ஆண்டவர் இயேசு கிறிஸ்துவில் அன்புக்குரிய சகோதர சகோதரிகளே, இன்று நாம் திருப்பாடல் நூற்று முப்பத்தி ஒன்பதை குறித்து தியானித்து பார்ப்போம். திருப்பாடல்கள் வரிசையில் ஒரு சில திருப்பாடல்கள் மிகவும் சிறப்பு வாய்ந்த திருப்பாடல்கள், நன்கு பிறரால் அறிந்த திருப்பாடல்கள், அதிகமாக தியானிக்க உதவுகின்ற திருப்பாடல்களாக இருக்கின்றது. அப்படிப்பட்ட ஒரு சில திருப்பாடல்களில் நூற்று முப்பத்தி ஒன்பது என்ற இந்த திருப்பாடலும் சிறப்பு வாய்ந்த ஒரு திருப்பாடல். காரணம், இறைவன் எந்தளவு நம்மை அறிந்திருக்கின்றார், நம்மை அன்பு செய்கின்றார், பராமரிக்கின்றார் என்பதை இந்த திருப்பாடல் நமக்கு தெளிவுற எடுத்து கூறுகின்றது. இந்த திருப்பாடலுடைய ஆசிரியர் அழகாய் அற்புதமாய் ஆண்டவருடைய வல்லமையான ஆசீர்வாதங்களை நமக்கு பட்டியலிட்டு காட்டுகின்றார். அது மட்டுமல்ல, ஆண்டவருடைய அற்புதமான குணநலங்களையும் இதில் பட்டியலிட்டு காட்டுகின்றார். ஆண்டவர் எந்த அளவிற்கு நம்மை அன்பு செய்கின்றார் என்பதை இந்த திருப்பாடலை வாசித்தாலே போதும் நாம் அறிந்து கொள்ள முடியும். இந்த திருப்பாடலானது மூன்று பகுதிகளாக கொடுக்கப்பட்டிருக்கின்றது. முதலாவது, இறைவன் அனைத்திற்கும் ஆதி காரணமாக இருக்கின்றார் என்ற ஆழமான உண்மை இந்த திருப்பாடலை வாசிக்கின்ற பொழுது இன்றைய சிந்தனையாக நாம் பெற்றுக்கொள்ள முடிகின்றது. இரண்டாவதாக, எங்கும் எதிலும் இறைவன் நிறைந்திருக்கின்றார், நமது வாழ்வோடு இணைந்த தெய்வமாக நம் ஆண்டவர் இருக்கின்றார் என்ற ஒரு நம்பிக்கையை இன்றைய இறை வார்த்தையும் இந்த பகுதிகள் நமக்கு தெளிவாய் எடுத்து கூறுகின்றது. மூன்றாவதாக, இறைவன் எல்லாம் வல்லவர், அவரை தாண்டி ஒன்றுமே இல்லை, அவர்தான் அனைத்திற்கும் வல்லவராக, ஆற்றல் மிக்கவராக, நம்மை வழிநடத்தக்கூடியவராக இருக்கின்றார் என்ற அருமையான வாழ்க்கை பாடத்தை இந்த திருப்பாடல்கள் வரிகள் நமக்கு கற்றுத்தருகின்றது. இறைவன் அனைத்திற்கும் ஆதி காரணமாக இருக்கின்றார் என்பதை முதல் பகுதியில் தெளிவுற திருப்பாடலின் ஆசிரியர் கூறுகின்றார். எவ்வாறென்றால், அழகாக கூறுகின்றார், இறைவன் நம்மை ஆய்ந்து அறிந்துள்ளார். எந்த அளவிற்கு ஆய்ந்து அறிந்த கடவுளாக இருக்கின்றார் என்று பார்க்கின்ற பொழுது, நாம் அமர்வதையும் எழுவதையும் ஆண்டவர் அறிந்திருக்கின்றார். நமது நினைவுகளெல்லாம் ஆண்டவருக்கு தெரியும் என்று அவர் குறிப்பிடுகின்றார். நமது செயல்கள் ஒவ்வொன்றையும் பக்குவமாய் பார்த்து பார்த்து இறைவன் ஆசீர்வதிக்கக்கூடியவராக இருக்கின்றார். நாம் ஒன்றை நினைப்பதற்கு முன்பாகவே இறைவன் அவற்றை அறிந்த கடவுளாக இருக்கின்றார் என்று திருப்பாடலின் வரிகள் ஆழமாய் நமக்கு வெளிப்படுத்துகின்றது. தொடர்ந்து பகுதியில் வாசிக்கின்றோம், நாம் நடப்பதையும் படுப்பதையும் அவர் அறிந்திருக்கின்றார், நமது வழிகளெல்லாம் அவர் கண்களுக்கு தெரிந்தவையே என்று பார்க்கின்ற பொழுது இறைவன் நம்மோடு இருக்கின்றார் என்ற ஆழமான உண்மை கொடுக்கப்படுகின்றது. உலகம் முடியும் வரை என்னாலும் உங்களோடு இருப்பேன் என்று சொன்ன ஆண்டவர் வெறும் வார்த்தையினால் மட்டுமல்ல, நமது வாழ்க்கையின் ஒவ்வொரு செயல்களினாலும் நம்மோடு பயணித்துக் கொண்டிருக்கின்றார் என்பதை நாம் உணர்ந்து கொள்வதற்கு இந்த திருப்பாடலின் வரிகள் உதவி செய்கின்றது. அவர் வாயில், நம் வாயில் சொல் உருவாகும் முன்பே அவர் அதை அறிந்திருக்கின்றார். எவ்வளவு அற்புதமான வரிகள்! நமது சிந்தனைக்குள்ளாக எழுகின்ற எண்ணங்கள், நமது நாவிலிருந்து எழுகின்ற எண்ணங்கள், சொற்கள் அனைத்தையும் ஆண்டவர் அறிந்திருக்கின்றார்.
அற்புதமான வரிகள். இது ஆண்டவர் நம்மோடு உடன் இருக்கின்றார் என்பதை ஆழப்படுத்துகின்றது, உறுதிப்படுத்துகின்றது. அது மட்டுமல்லாமல் நமது முன்னும் பின்னும் என்னை சூழ்ந்திருக்கின்றார், உம் கையால் என்னை பற்றி கொள்கின்றீர் என்று அந்த திருப்பாடல் ஆசிரியர் கூறுகின்றார். நம்மை சூழ்ந்திருக்கின்ற கடவுளாக இருக்கின்றார், அருகில் இருக்கின்ற கடவுளாக இருக்கின்றார், உடன் இருக்கின்ற கடவுளாக இருக்கின்றார், நம்மை ஆய்ந்து அறிந்த கடவுளாக இருக்கின்றார். ஆகவே இந்த அருமையான திருப்பாடலின் வரிகள் எப்பொழுதெல்லாம் நாம் சோர்ந்து போயிருக்கின்றோமோ, துன்பத்தில் இருக்கின்றோமோ, கைவிடப்பட்டு விட்டோம் என்ற நிலையில் இருக்கின்றோமோ, நாம் புறக்கணிக்கப்பட்டு விட்டோம் என்ற நிலையில் இருக்கின்றோமோ, நாம் அவமானத்திற்கு உட்படுத்தப்பட்டோம் என்ற நிலையில் இருக்கின்றோமோ, அப்பொழுதெல்லாம் நாம் இதை வாசிக்கின்ற பொழுது ஆண்டவர் சொல்லுகின்றார், நான் உன்னை ஆய்ந்து அறிந்திருக்கின்றேன், உன்னோடு இருக்கின்றேன், உன்னோடு பயணம் செய்கின்றேன், உன் துன்பங்களை நான் பார்த்து கொள்வேன், நீ என்னோடு தொடர்ந்து பயணிப்பாயா என்று நம் கரங்களை பற்றி கொண்டு வழிநடத்துகின்ற கடவுளாக நம் ஆண்டவர் இருக்கின்றார் என்பதை இந்த திருப்பாடல் உறுதி செய்கின்றது. அன்புக்குரியவர்களே, நமது வாழ்க்கையில் நாம் சிந்தித்து பார்ப்போம். நமது வாழ்க்கையில் ஒரு சில நேரங்கள் துன்பங்கள், நோய்கள், பிரச்சனைகள் வருகின்ற பொழுது நாம் விசுவாசத்தில் தளர்ந்து விடுகின்றோம், நம்பிக்கையில் தடுமாற்றம் அடைகின்றோம். ஆண்டவரே, எனக்கு மட்டும் ஏன் இவ்வளவு பெரிய பிரச்சனை, போராட்டங்கள் என்று நினைக்கின்றோம். அந்த நேரத்துல இந்த திருப்பாடலின் வரிகள் நமக்கு ஆறுதல் தருகின்றது. உன்னை நான் ஆய்ந்து அறிந்திருக்கின்றேன், நீ படுப்பதையும் எழுவதையும் நடப்பதையும் நாம் அறிந்திருக்கின்றேன், உன் உள்ளுறுப்புகள் ஒவ்வொன்றும் உருப்பெறுவதை நான் அறிந்திருக்கின்றேன், தாயின் கருவில் நீ உருவாகின்ற நேரத்திலிருந்து உன்னை நன்கு பார்த்து பார்த்து பக்குவமாய் ஆசீர்வதித்து வருகின்றேன் என்று இறைவன் கூறுகின்ற ஆசிரின் மொழிகள் நமது செவிகளில் விழ வேண்டும் என்பதுதான் இந்த திருப்பாடல் சிந்தனையாக அமைந்திருக்கின்றது. ஆக சிந்தித்து பார்ப்போம். என்னோடு இருக்கின்ற இறைவன் என்னை வழிநடத்துகின்றார், எல்லா சூழ்நிலைகளிலும் என்னை உடனிருந்து ஆசீர்வதிக்கின்றார் என்ற நம்பிக்கையில் நாம் வாழ வேண்டும். அதைதான் இந்த திருப்பாடலின் ஒவ்வொரு வரிகளுமே நமக்கு ஆழமாய் எடுத்து கூறுகின்றது. சிந்தித்து பார்ப்போம். இன்றைய நாள் முழுவதுமாக இந்த திருப்பாடலின் வரிகளை நாம் உள்வாங்கி சிந்திப்போம். என்னை நன்கு அறிந்த கடவுளாக இருக்கின்ற ஆண்டவரே, நானும் உம்மை அறிந்து கொள்ளவும் நீர் என்னோடு இருக்கின்றீர் என்ற நம்பிக்கையில் பயணிக்கவும் அருள் தாரும் என்று நாம் ஜெபிப்போமா? என்றும் வாழுகின்ற எல்லாம் வல்ல இறைவா, நீர் கொடுத்திருக்கின்ற புதிய நாளிற்காய் நன்றி கூறுகின்றோம். இந்த நாள் முழுவதுமாக உமது உன்னதமான பராமரிப்பை நாங்கள் உணர்ந்து, நீர் எங்களை ஆய்ந்து அறிந்திருக்கின்றீர் என்பதை உணர்ந்து உமக்கு நன்றியுள்ளவர்களாக உம் கரம் பற்றி கொண்டு நாங்கள் நடக்க, வாழ, செயல்பட அருள் தருவீராக. எங்கள் ஆண்டவராகிய கிறிஸ்து வழியாக உம்மை பார்த்து மன்றாடுகின்றோம். ஆமீன்.